கூலி திரைப்படத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. ஏன்னா வேட்டையன் மாஸ் ப்ளஸ் கிளாஸில் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி ஜெயிலர் ஃபுல் அண்ட் ஃபுல் மாஸாக பார்த்து ரசித்தோம். இப்போ லோகேஷ் கனகராஜ் என்ன சொல்லியிருக்காரு அவரே அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் ஷேட் வில்லனிசத்தை எந்த அளவுக்கு காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் காட்டுவேன் அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். அதனால் நமக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இப்போ கூலி எப்போ திரைக்கு வரப்போகுது அப்படிங்கிறது பற்றின ஒரு கன்ஃபர்மேஷனான ஒரு நியூஸ்னு கூட அதை சொல்லலாம். ஏன்னா அது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது. இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லா பக்கங்கள்லேயும் எல்லா சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ் பக்கங்கள், ஊடகங்கள் அனைத்துலேயுமே இந்த செய்தி இப்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. என்னென்னா, கூலி திரைப்படம் வரக்கூடிய மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உழைப்பாளர் தினம் அன்னைக்கு மே மாதம் அந்த விடுமுறை நேரத்தில் கரெக்டாக மே ஃபஸ்ட்டு அன்னைக்கு கூலி உலகமெங்கும் திரைக்கு வருகிறது அப்படிங்கிற தகவல் தான் இப்போ வெளியாயிருக்கு. இதை இன்னும் சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை. எப்போ வேணாலும் இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலாம். ஆனால் இப்போ சன் பிக்சர்ஸ் லாக் பண்ணியிருக்கக்கூடிய டேட் அப்படிங்கிறது மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். அந்த மே ஒன்றில் மட்டும் இது கன்ஃபர்மேஷன் சன் பிக்சர்ஸ்லேருந்து அதிகாரப்பூர்வமாக இதற்கான அறிவிப்பு வெளியாகி மே ஒன்றாந்தேதி வெளியாயிருச்சுன்னா கூலியுடைய ரெக்கார்ட்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு படத்துக்கு ஒரு சரியான ரிலீஸ் டேட், அதுவும் கூலி மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட் படம், எல்லாருமே குடும்பத்தோடு போய் பார்ப்பதற்கான விஷயங்கள் அடங்கிய ஒரு திரைப்படமாக இருக்கிறதுனால எல்லா இடங்கள்லையுமே நல்லா ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கல்லா கட்டக்கூடிய விதத்தில் இந்த ரிலீஸ் டேட் வந்து இருக்கும். அதனால் நிச்சயமாக மே ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ரசிகர்கள் எல்லாருக்கும் கொண்டாட்டம். இன்னும் சொல்லப்போனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் குழந்தைகளோட குடும்பம் குடும்பமாக தேட்டருக்கு வருவாங்க. ஏன்னா அப்போ தான் லீவ் விட்ருப்பாங்க, ஆனுவல் லீவ் அப்படிங்கிறதுனால அது ஒரு கூடுதல் ப்ளஸ்ஸாக இருக்கும் கூலிக்கு. அதனால் நிச்சயமாக ஒரு தரமான சம்பவத்தோட லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தயாராக இருக்கார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ நவம்பர் வந்துருச்சு, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இன்னும் ஒரு அஞ்சாறு மாதம் நம்ம பொறுமையை காக்க வேண்டும். அதற்குள்ளே படம் ஷூட்டிங் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி ஆடியோ லான்ச்லேருந்து டீசர், ட்ரெய்லர் எல்லாம் நமக்கு ஒவ்வொன்றா வரும். சன் பிக்சர்ஸ்லேருந்து, அதாவது சன் பிக்சர்ஸ் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ப்ரொமோஷன் ப்ரொமோஷனில் வந்து சன் பிக்சர்ஸ் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதனால் வேறு மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுவாங்க. ரசிகர்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் மழையாக கொடுத்து மகிழ்ச்சி அடைய வைப்பார்கள். அதனால் நீங்கள் இப்போ மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கூலியுடைய ரிலீஸ் டேட் அப்படிங்கிற அந்த தகவல் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், அப்படி மே ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆனால் அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருக்கும், ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக அது இருக்கும், எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே கீழே கமெண்ட்ஸை தெரிவிங்க. மேலும் இப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.